ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தின் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி நான்காவது வசனம். ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு எ எலோயி எலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி நேரத்திலே தன் ஜீவனை பிதாவிடம் ஒப்புவிக்கும் போதுதான் சொன்ன வார்த்தைகள் ஏழு வார்த்தைகளிலே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். யூதாஸ் காரியோஸ் காட்டி கொடுத்த போது ஆண்டவர் இவ்வாறு கதறவில்லை. சீசர்கள் தன்னை விட்டு ஓடினதோடும் கர்த்தர் கதறவில்லை. பேதுரு மறுதளித்த போதும் இயேசு கதறவில்லை. அவர் விசாரிக்கப்பட்ட போதும் அவர் கதறவில்லை. அடிக்கப்பட்ட போதும் அவர் கதறவில்லை. குட்டப்பட்ட போதும் அவர் கதறவில்லை. முட்கிரீடம் சூட்டப்பட்ட போதும் அவர் கரல கதறவில்லை. ஏளனம் செய்யப்பட்ட போதும் அவர் கதறவில்லை. துப்பப்பட்ட போதும் அவர் கதறவில்லை. சவுக்கால் அடிக்கப்பட்ட போதும் அவர் கதறவில்லை. சிலுவையிலே சுமந்து செல்லும் போதும் அவர் கதறவில்லை. கோரமாய் சிலுவையிலே ஆணியால் அடிக்கப்பட்ட போதும் அவர் கதறவில்லை. ஒரே பேரான தன் குமாரனை தான் கைவிட நேர்ந்தபோது பிதாவும் அதை எண்ணி வருத்தப்பட்டிருப்பார். ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனை நேரங்களிலும் கதறாதவர். அந்தகார இருள் சூழ்ந்து தன்னை தன் பிதாவை பார்க்க முடியாதபடிக்கு, அதுவரையிலும் தானும் தன் பிதாவும் பிரிந்திராதபடிக்கு ஒன்றாக இருந்ததினாலே, இந்த தேவனுடைய அந்த முழு உக்கிரத்தின் காரணமாக, பாவ மாந்தர்கள் மீது வந்த தேவனுடைய முழு சாபத்தின் காரணமாக, அந்தகார இருள் வந்ததன் மூலமாக தான் தேவனிடமிருந்து முழுமையாக பிரிக்கப்பட்டுள்ளதை உணர்ந்தபோது, எப்பொழுதுமே தன் தகப்பனிடமிருந்து பிரிக்கப்படாத தேவகுமாரன் மூன்று நாட்கள் இனி தேவனை விட்டு பிரிய வேண்டியது இருக்கிறது என்றுதான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். அப்பொழுதும் கூட அவர் சுயமாகவே சிந்திக்கவில்லை. ஏனென்றால் அவர் சுயமாக சிந்தித்திருந்தால், அப்பா பிதாவே அப்பா பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று தன்னுடைய பரம தகப்பனிடம் அவர் கேட்டிருக்கலாம். ஆனால் உலக மாந்தர்களின் ஒட்டுமொத்த பாவங்களை சுமந்து அவர் மனிதராக நமக்குள்ள தண்டனை அனுபவித்த போது அவர் மனிதனாகவே இருந்து தேவனை நோக்கி என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்றுதான் கதறினார். வானத்திலிருந்து தூதரை அனுப்பி மற்ற விஷயங்களில் பலப்படுத்திய போதும் இந்த அந்தகார இருள் சூழ்ந்ததினால் அந்த வேளையிலே தூதனாலும் தேவகுமாரனை பலப்படுத்த இயலவில்லை. இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியும் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் பரம தகப்பனை விட்டு பிரியும் போது இவ்வாறு கதறினார் என்றால், தன் பிதா தன் ஒரே பேரான குமாரனை இந்த மூன்று நாட்கள் பிரிந்திருப்பதை குறித்து இவரை விட அதிகமாக பல மடங்கு கதறியிருப்பாரே, ஏன் அவர் கைவிட்டார்? மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். அதனால் மரத்திலே தூக்கப்பட்ட தன்னுடைய குமாரன் சபிக்கப்பட்டு அநேகரை மீட்கும் பொருளாக தன் ஜீவனை கொடுக்க வந்ததால் அவர் கைவிட்டார். நம்முடைய ஜீவன்கள் கைவிடப்படாது இருப்பதற்காக அவர் தன்னுடைய குமாரனை கைவிட்டார். நமது பாவங்களுக்காக இதற்காக சிலுவையை சுமந்தார். நமக்காக அவர் பாவமாக்கப்பட்டார். ஆனால் இயேசுவும் தேவன்தான். மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு தோமா அவரை இயேசுவை தேவன் என்று அழைத்தார். என் தேவனே, என் ஆண்டவரே என்று. அதாவது ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததை அவர் விசுவாசியாத போது, நான் பார்த்தால்தான் விசுவாசிப்பேன் என்று சொன்னபோது ஆண்டவர் அவருக்கு நேரடியாக இயேசு கிறிஸ்து தரிசனமான போது என் ஆண்டவரே என் தேவனே என்று யோவான் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே தோமா சொல்லியிருப்பதை பார்க்கலாம். அதாவது பதினோரு பத்து சீசர்களும் ஆண்டவரை விசுவாசித்த பொழுது ஒரே சீசன் ஆண்டவரை விசுவாசியாமல் இருந்தவர் தோமா. ஆனால் சீசர்களிலே முதன் முதலாக தேவ இயேசுவை தேவன் என்று அழைத்தவர் அவர்தான். அதுவரை யாரும் இயேசுவை தேவன் என்று அழைக்கவில்லை. பிதாவை மாத்திரமே தேவன் என்று அழைத்து விட்டார்கள். ஆகவே அவர் கைவிடப்பட்டாலும் அவர் பின்பு தேவனாக தன்னுடைய ஸ்தானத்திற்கு பிதாவானவர் உயர்த்தினார் என்பதை தான் நாம் இங்கே அறிகிறோம். இதை சங்கீதக்காரனும் நாற்பத்தி எண் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். அதை மேற்கோள் காட்டி எபிரேயர் நிருப ஆக்கியோன் முதலாம் அதிகாரத்திலே எட்டு ஒம்பது வசனங்களிலே சொல்லுகிறார், குமாரனை நோக்கி, தேவனே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாக இருக்கிறது. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று அங்கே தன்னுடைய குமாரனை தேவன் என்று பிதாவானவர் ஆசீர்வதிப்பது மட்டுமல்ல, அவர் பிதாவானவர் தன்னுடைய குமாரன் சிலுவையிலே அடிக்கப்பட்ட போது அவர் எந்த அளவுக்கு இயேசு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறிய போது பிதாவும் அவர் கதறாமல் தன்னுடைய குமாரனுக்கு சொன்ன வார்த்தையை தான் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே சொல்கிறார், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். ஆகவே பிதாவானவர் தன் தேவனை கைவிட்ட நேரம் மூன்று நாட்களை அவர் இமைப்பொழுது என்றார். அதாவது கண்ணை மூடி கண்ணை திறக்கும் நேரம்தான் அந்த மூன்று நாட்கள் என்று சொல்கிறார். ஆகவே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று தேவகுமாரன் கேட்டாலும் அந்த தேவகுமாரன் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த பிறகு அவரே தேவனாக உயர்ந்தார் என்பதை தான். ஆகவே தேவன் அந்த நேரத்திலே மூன்று நாட்கள் கைவிடப்பட்டது நமக்காக, நாம் கைவிடப்படாது இருப்பதற்காக. ஆனால் மூன்று நாள் கழித்து அவரும் உயர்த்தப்பட்டார். ஆகவே இன்றைக்கு தேவ நிமித்தம் நாம் படுகின்ற பாடுகளின் நிமித்தம் நமக்கும் கர்த்தர் இமைப்பொழுது நம்மை அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன் என்று நம்மீது அவருக்கு ஏற்பட்ட கோபம் உக்கிரமானது சில நேரங்கள் கைவிட்டாலும், ஆனால் மீண்டும் அவர் தன்னுடைய உருக்கங்களாலும் இரக்கங்களாலும் நம்மை சேர்த்து கொள்வார். அந்த நம்பிக்கையோடு தேவனுடைய சமூகத்திலே இன்னும் பயணிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கமுடையவரே, இந்த நாளிலும் கர்த்தர் அப்பா நல்லவரும் வல்லவருமாய் இருக்கின்றவர் அப்பா, ஹல்லேலூயா, தன்னுடைய குமாரனை நாங்கள் கைவிடக்கூடாது என்பதற்காக அவரை நீர் கைவிட்டீர் ஆண்டவரே. அப்பா, இப்படியாக கர்த்தர் எங்களை கைவிடாமலும் கர்த்தர் எங்களை விட்டு விலகாமலும் இந்த மட்டும் நடத்தி கொண்டிருக்கின்ற தேவன் இனிமேலும் நடத்தி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.